ப்ரோ படம் வேற லெவல் ப்ரோ. என் தொண்டைய பாருங்க, அப்படி இருக்குது, கத்தி கத்தி
பிஎஸ்சி டாக்டரா தொண்டையை பாருங்க.
வேற லெவல் ப்ரோ படம். ஆனா
ஓவரால் ஃபைட்ல எப்படி இருந்துச்சு?
ஃபைட்லாம் அவ்வளவுதான், அச்சு இது பண்ணிட்டாங்க, அச்சு கிளப்பிட்டாங்க.
மோனிகா சாங் நல்லா புதுசு புதுசு இருந்துச்சா?
சாங்லாம் அப்படி பிஜிஎம்லாம் அப்படி போடுறாங்க, சூப்பரா இருக்கு உண்மையிலே.
ஓகே, அது உபேந்திரா சாரோட ஒர்க்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ ப்ரோ வேற, அவர் தான் மாசு.
உபேந்திரா சார்
அவருக்கு என்ட்ரிலாம் பங்கமா வச்சிருந்தானுங்க,
நாகார்ஜுனா வில்லனா பண்ணாரு, நல்லா பண்ணிருக்காரு.
பயங்கரமா பண்ணிருக்கானுங்க. அதுக்கு ஒன்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவான், கேளுங்க.
நாகார்ஜுனா வந்து வில்லனா ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்றாரு எனக்கு சரியா தெரியல. பட் அவர் வந்து நெயில் பண்றாரு நல்லா. ரஜினி வந்து சும்மாவே சொல்லக்கூடாதுங்க, அவர் ஸ்கிரீன் பிரசன்ஸே வேறங்க. ரஜினி கத்துனா பரவாயில்ல, உப்பிக்கும் நம்ம ஆடியன்ஸ் கத்துறாங்க. அது வந்து ரொம்ப பாக்குறதுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நாகார்ஜுனாவுக்கும் நல்லா கத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சல்மா இது நம்ம அமீர் கானும் வந்திருந்தாரு. அவே அமீர் கான் அவர் கேமியோ ரோல் தான், பட் அதுக்கும் நல்லா ஸ்கிரீன் பிரசன்ஸ் அந்த மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. அது சூப்பரா இருந்துச்சு. வேற பார்த்தா ஆர் ரேட் எயிட்டீன் பிளஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இன்னும் ப்ரூச்சுவலா அந்த மாதிரி காமிச்சுக்கலாம், இன்னும் ப்ரூச்சுவலா பயங்கரமா காமிச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன் எயிட்டீன் பிளஸ்னால. பட் ஓரளவுக்கு அண்டர் ஏஜ் சிக்ஸ்டீன் பிளஸும் கொடுக்கலாம், ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்கு. மற்றபடி மூவிலாம் பார்த்தா ஸ்க்ரீன் பிளே சூப்பரா பண்ணிக்கிறாரு லோக்கி. லோக்கி பார்த்தா ஸ்க்ரீன் பிளே பார்த்து டைலாக்ஸ் எல்லாம் பார்த்தா லோக்கி எப்பயுமே மாஸ்டர். அதுக்கேற்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸ்க்ரீன் பிளேக்காக ரஜினிக்காக நம்ம கன்ஃபார்ம் இந்த படம் பார்க்கலாம்.
ஒன் மோர் வாட்சபிளா இல்ல
அது ஒன் டைம் ஒன் டைம் வாட்சபிள்லாம் இல்லைங்க. ரஜினி ரஜினி ஃபேன்ஸே த்ரீ டைம்ஸ் பார்க்கலாம். நானே அனில்ங்க, நான்லாம் கத்தி கத்தி பயங்கரமா கத்திட்டு நானே சரியான இன்ட்ரோ, நான் பேசக்கூட மாட்டேன். சினி ஃபைல்னால நான் பயங்கரமா கத்திடுவேன் படம்னாலே. ஸோ படம் வந்து ஆஸ் யூஷுவல் மாசுங்க. ஆ
இவ்வளோ லென்த் எதுவும் போர் அடிக்கல?
ம் போர் அடிக்கலைங்க. ஸ்க்ரீன் பிளே எல்லாம் அதனாலதாங்க லோக்கி தான். ஸ்க்ரீன் பிளேனாலே அதாங்க.
எப்படி
படம் சூப்பராக இருந்ததுண்ணா. ஃபை
ரஜினி சாரோட ஒர்க் எப்படி இருக்கு? கூலி என்ன சொல்றாங்க? கூலினா என்ன
கூலினா இப்போ வந்து இந்த
சொல்றாங்க?
ஆக்ஷனு படம், அந்த பொண்ணுங்களாம் தப்பாக பேசக்கூடாது, தப்பாக அந்த பார்க்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், பாசிட்டிவாக நினைக்கிறேன் எல்லாமே அந்த மாதிரி நினைக்கிறேன் சொல்கிறாங்க.
படம் எங்கேயாவது ஒரு அந்த இது கூஸ் பம்ப்ஸ் ஆகிற மாதிரி ரொம்ப டைலாக்லாம் நல்லா இருந்துச்சு.
டைலாகும் நல்லா இருந்துச்சு. ஆக்ஷன் அப்பப்போ ட்விஸ்ட்டு கரெக்டாக ரஜினி கரெக்டாக ஆக்ஷன் கரெக்டாக பண்ணும்போது கரெக்டாக கொடுத்துறாங்க. பிஜிஎம் கரெக்டாக கொடுத்துறாங்க.
இல்லை, அவர் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசம் இல்லாமல் டக்குன்னு பார்த்தா ஒரு சின்ன மேட்சல்ல சூப்பராக இருப்பாரு. அதெல்லாம் நல்லா இருந்ததுங்களா?
அது அது ஓகே, பரவாயில்ல, பார்க்கலாம், அது நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, உபேந்திரா சார்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா இருந்தது.
உபேந்திரா ஆ நல்லா தான் இருந்துச்சு. அவர் தான் க கடைசியில் ட்விஸ்ட்டே கொடுத்தாரு பயங்கரமாக.
அமீர் கான்
அமீர் கான் தான் லாஸ்ட்ல கரெக்டாக அவர் நாங்கள் வெட்டுருவோம், ரஜினியை வெட்டுருவாங்கன்னு பார்த்தா அவரு அப்படியே தேவா எனக்கு தெரிஞ்சவன் தான் அப்படியே சொல்லிட்டு அப்படியே காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க.
ஏதாவது பழைய படத்தோட கனெக்ட் ஆச்சு அப்படிலாம் இல்லை.
கனெக்ட் தான் ஆயிடுச்சு பழைய படம். அவர் ரஜினி ஆச்சு பழைய படத்துல கூலி ஆ பாஷா அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி.
பாஷா அந்த பழைய எயிட்டிஸ்ல அந்த அந்த ரஜினி தான் நல்லா இருக்கும். சாங் மோனிகா சாங் அது எப்படி இருந்துச்சு?
மோனிகா சூப்பராக இருந்துச்சு, வைப் ஆயிடுச்சு மோனிகா வைப்பு தான்
பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஆ நல்லா இருந்தது. ஓவரால் போர் அடிக்காம போகல.
ஒரு நல்லா தான் இருந்துச்சு பார்க்க.
தருவான். கூலி எப்படி இருந்துச்சு படம்? படம் எப்படி ரஜினி சார் எப்படி ஒர்க் இருந்துச்சு?
நல்லா இருந்தது கூலி படம் பார்க்க.
மோனிகா சாங் எப்படி இருந்துச்சு?
மோனிகா சாங் சூப்பரா இருந்தது.
ஃபைட்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆ ஃபைட்டும் சூப்பரா இருந்தது.
உபேந்திரா சார் நீ என்ன பரிச்சுக்கு ஆன்சர் சொல்றாங்கன்னு சொல்ற.
புரியல.
உபேந்திரா சார் நடிப்பு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது சார் படம்.
ஓவரால் போர் அடிக்காம போதா?
போர் அடிக்காம போது ஃப்ரெண்ட்ஸோட வந்தா நல்லா பார்க்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
படம் லென்த் இவ்வளோ பெருசு இருக்கு, அதனால அது
படம் லென்த் அவ்வளோவா தெரியல. ஆ லேக்லாம் தெரியல.
நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு படம்.
ஆ.
சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு படம்?
ஆ நல்லா இருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்டான படம். அவருக்கு வந்து ரசிகர் இதுக்கு மூலியமா ரொம்ப கூட தான் செய்வாங்க, குறைய மாட்டாங்க. இது பரவாயில்ல, நல்லா இருக்கு படம்.
இல்லை உபேந்திரா இவங்கெல்லாம் நடிச்சாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கா?
இது ஆ உபேந்திரானா இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணுவோம், அவருக்கு பெரியவர் இல்லை, அதனால I have to tell him about super star.
உபேந்திரா Okay. Over படம் போர் அடிக்காம போதானா?
இன்னும் போர் அடிக்காம போகுது. ஆமா உண்மை, நம்ம போர் அடிக்க கூடாது ஜனங்களுக்கு. இந்த அதாவது யார் நடிச்சாலும் இந்த படம் இல்லைன்னா கூட அடுத்த படம் மிகப்படுத்திடுவாங்க. போர் அடிச்சாதான் அந்த படத்தை வந்து எல்லாரும் பேட விமர்சனம். பரவாயில்ல.
இல்லை இந்த வயசுல இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ ஒர்க்கே பண்றாரு.
ஆ இல்ல அதுதான் சொல்றேன், I appreciate mister super star Rajinikanth. நல்லா இருக்கு படம்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா
Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு.
பாட்டு? பிடிச்சிருக்கா மோனிகா சாங்கு?
யாரு? ஆ பிடிச்சிருக்கு.
ரஜினிகாந்த் ஃபைட்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருக்கு.
படமா பார்க்கும்போது பிடிச்சிருக்கா? போர் அடிக்குதா? ஐயோ ஆ இன்னொரு தடவை பார்க்குற மாதிரி இருக்கா?
ஆ போர்லாம் அடிக்கும்.
ஒன் மோர் பண்ணுவீங்களா?
ஆ.
படம் பாருங்க, சொல்லுங்க எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்ததுண்ணா, சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
போர் அடிக்காம போதா?
ஆ போர் அடிக்காம போதான். ஃபேமிலியாக இருந்தால் ஃபேமிலியாக பார்க்கலாண்ணா.
ஆனால் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்? பார்க்குறது
நல்லா இருக்கு சார்.
இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கு படத்துல, தேவைப்படுறாங்க இவ்வளோ நடிகர்கள் தேவைப்படுறாங்களா அந்த படத்துல?
சார்
ஆர்டிஸ்ட் இவ்வளோ பேர் தேவைப்படுறாங்களா?
ஆமா, இவ்வளவு இவ்வளவு தேவைப்படாது. கேங்ஸ்டர் படம் தானே, கண்டிப்பா தேவை தானே.
தெலுங்கு ஆர்டிஸ்ட் அவரை போய் எங்க வில்லனா போட்டிருக்காரு, அது ஓகேவா? அது
அது நம்ம ஆளுங்க. நான் நாகார்ஜுனா தெலுங்கு ஆக்டர் இல்லை, நம்ம ஆக்டர் தானே அவரும் தமிழ் படம் நடிச்சிருக்காருல்ல, அதனால இப்ப பெரிய வித்தியாசம் தெரியல.
அதான் ஹீரோ இல்லம்மா, ஹீரோவாவே பாத்துட்டு திடீர்னு ரஜினிக்கு போய்
ஆ உபேந்திரா கூட நல்லா ஹீரோ தான் அவரு.
ஆ அது கொஞ்சம் வந்து வில்லனா பெருசா தெரியல, வில்லன் மாரி
இதுல
வில்லன் மாதிரி தெரியல.
ஆ, ஒரு இதுவாக தான் தெரிஞ்சுது, ஜெனுனாகிற மாதிரி தெரிஞ்சுது. ரொம்ப பெரிய வில்லன் மாதிரிலாம் தெரியல.
இன்டர் பிளாக் ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க பழைய ரஜினி இருக்காரு, அது நல்லா இருந்துச்சு.
ஆமா, அதுக்காக நல்லா தான் இருந்தது, நல்லா நல்லா இருந்தது. ஆ, ஃப்ளாஷ்பேக்லாம் நல்லா இருந்தது.
பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு.
ஆ, பாட்டுலாம் எல்லாமே நல்லா இருந்தது.
போர் அடிக்காம போகுது படம்.
ஆ, போர் அடிக்காம இன்னும் சீ சீன் லென்த்து குத்துருக்கலாம் இன்னும்.
கொடுத்துருக்கலாம்.
ஆ, இன்னும் உட்காந்து பார்க்கணும் போல ஆசையா இருந்தது. உண்மைதான்.
இன்னும் அந்த சார் வெளியே வர பிடிக்கல, இன்னும் ஒரு ஸ்டவ் பார்க்கணும்னு ஆசைதான்.
ரஜினி ரசிகரா நீங்க?
ஆமா சார்.
அப்ப கொஞ்சம் ரஜினி ரஜினி ரசிகனா அந்த எழுபது எண்பது தங்க மகன் அந்த ரஜினி எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா. நான் சும்மா நான் பில்லா பில்லா இதுல இருந்து நான் பார்த்துருக்கேன், நல்லா பிடிக்கும்.
அந்த மாதிரி இருப்பாரு. ஆ இல்ல அந்த பழைய ரஜினி அதெல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கு.
மிஸ்டர் பாரத்ல வந்த மாதிரி மறுபடியும் சத்யராஜ் ரஜினி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ஆ, அதான் எதிர்பார்த்தோம் நாங்க இன்னைக்கு.
ஆமா, நான் இன்னைக்கு அதை தான் நாங்கள் படத்துக்கு வந்தது.
ஆ பாட்டெல்லாம் பிடிச்சிருக்காமா?
சூப்பரா இருக்கு, சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். சரி, thanks sir. படம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா?
ம், நல்லா இருந்துச்சு.
எப்படி பண்ணிருக்காரு ரஜினி சார்?
நல்லா இருக்கு. அது கடைசியில அப்பான்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சாங் எப்படி இருந்துச்சு? மோனிகா சாங், மோனிகா சாங் எப்படி இருந்துச்சு?
புரியல. ஆ, நல்லா இருந்துச்சு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
படம் போர் அடிக்கலையா எங்கேயும்?
இல்ல, இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. நல்லா.
நீங்க எப்படி இருக்கு படம்?
நல்லா தான்.
போர் அடிக்காம போதா?
ஓகே தான்.
இல்லை இவ்வளோ ஆர்டிஸ்ட் தேவைப்படுதா படத்துல? உபேந்திரா இவங்களாம்
இல்ல, லோகேஷ் அவரோட ஸ்டைல் அது, அது அவ்வளவுதான். நாம எதுவும் சொல்றதுக்கு நல்லா இருக்கு.
ஓவரால் நல்லா இருக்கு படம். இல்லை அது படம் நல்லா போர் அடிக்காம போதா?
நல்லா இருக்கு. போர் அடிக்கும்.
மியூசிக் பண்ணலையா?
ம், நல்லா இருக்கு.
உங்களுக்கு எப்படி ரஜினி சார் ஒர்க் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா, நல்லா நடிச்சிருக்காருண்ணா.
எல்லா விஷயம் நல்லா பண்றாரா?
ஆ, நல்லா நடிச்சிருக்காரு.
உபேந்திரா இவங்கெல்லாம் நல்லா பண்ணிருக்காங்களா?
ஆ, சரியா கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சுண்ணா. அவரு சாங் தான் நல்லா தானே இருந்துச்சு.
சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
அனிருத் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருந்துச்சு படம்.
ரஜினி சார் எப்படி பண்ணியிருந்தாரு?
ரஜினி சார் நல்லா சூப்பரா ஆக்ஷன்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு.
சாங்லாம் எப்படி இருக்கு?
சாங்கும் நல்லா இருந்துச்சு.
மியூசிக்
படமே எல்லாம் நல்லா இருந்துச்சு. மியூசிக்கு, அந்த பாட்டு வாய்ஸு எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
போர் அடிக்காம போதா படம்?
ஆ, நல்லா இருந்துச்சு.
ஓகே. அந்த தெலுங்கு ஆர்டிஸ்ட் இவங்க உபேந்திரா சார் இவங்கெல்லாம் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா தான் பண்ணியிருந்தாங்க எல்லாரும்.
ரெண்டு ரஜினி வந்து வராங்க, எண்பது பழைய ரஜினி வராரு, புது ரஜினி, ரெண்டு ரஜினியுமே நல்லா இருக்காங்களா?
ஆ, சூப்பரா இருக்காங்க.
போர் அடிக்காம போகுது, விறுவிறுப்பாக இருக்கு படம்.
ஆ, விறுவிறுப்பா அடுத்து என்ன வரும் அப்படின்னு நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ட்விஸ்டாக இருந்துச்சு படம்.
ஆ.
Okay, thank you. சொல்லுங்க, ரஜினி படம் திருப்தியா இருந்துச்சா?
சொல்லு. அ- ரஜினி படம் நல்லா இருக்கு. ஆனா அந்த இது பண்றதுனால ஸ்டோரி இதுக்காக ரொம்ப
இவ்வளோ நடிகர் தேவைப்படுறாங்களா படத்துக்கு?
மாதிரியா இருக்கு சார்.
இவ்வளோ நடிகர்
ஆமா, இதுல படம் தேவையில்லை சார், தேவையில்லை.
இவ்வளோ நடிகர் தேவையில்லை. அதுவும் இவ்வளோ நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போகுது, அது அந்த லென்த்து தெரியுது அவங்களுக்கு, போர் அடிக்கல அவ்வளோதான்.
ஆமா சார், இன்டர்வலுக்கு அப்புறமா தூக்கம் வர மாதிரி இருக்கு சார்.
படம் பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இல்லை.
ஒரு ஒரு மாதிரி. ஆமாம் சார்.
இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ட்ரெய்லர் இதெல்லாம் பார்த்தப்போ அவ்வளோ விஷயம் வச்சுருந்தாங்க, அந்த இதெல்லாம் படத்தில் இல்லையா? அந்த
அதெல்லாம் சம்மந்தம் இல்லாத யாரோ வருவாங்க வராங்க. சம்மந்தம் இல்லாத ஸ்டோரி முன்னாடி போட்டு இது ஜாயின் பண்ணிட்டாங்க. அது ஒரு ஸ்டோரி என்ன எப்படி இருக்கணும்னாக்கா, ஒரு அப்படியே
விறுவிறுப்பா போயிருக்கணும்.
நல்லா சென்டிமீட்டர் செட் செட்டே போகணும். இது செட் ஆகாம நடுவில் ஒரு செட்டு போட்டு இது பண்ணி இது பண்ணுறாங்க.
ஓவரால் படமே டோட்டலாக பிடிக்கல உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், போர் ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துச்சு, அப்புறமா லைட்டாக போர் அடிக்குது சார்.
இன்டர்வல் வரைக்கும் படம் நல்லா இருந்துச்சா?
இன்டர்வல் நல்லா இருக்கும், அதுக்கப்புறமா கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது சார்.